இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் Sammil. அதாவது இன்னைக்கு ஒரு மிக மிக முக்கியமான திருக்குர்ஆன் வசனத்தின் விளக்க உரையை வந்து நாம் பார்க்க போகிறோம். அந்த திருக்குர்ஆன் வசனம் வந்து சூரத்துல் மாயிதாவுனுடைய ஐம்பத்தி நான்காவது வசனம். ஏற்கனவே நம்ம சூரத்துல் மாயிதாவுனுடைய ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்றாவது வசனங்களுக்கான விளக்க உரையை வந்து ஏற்கனவே பார்த்தோம். அதாவது அரசியல் கிறிஸ்தவர்கள், அரசியல் யூதர்கள், அரசியல் கிறிஸ்தவர்கள் பற்றி திருக்குர்ஆன் என்ற தலைப்பில் மூன்று காணொளிகள் நான் வந்து பேசியிருப்பேன். அது வந்து சூரத்துல் மாயிதாவுனுடைய ஐம்பத்தி ஒன்னாம் வசனம், ஐம்பத்தி இரண்டாம் வசனங்களுக்கான விளக்க உரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா அவுலியா அப்படின்னு தொடங்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்னாம் வசனம், ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு. இப்போ வந்து அதே சூரத்துல் மாயிதாவுனுடைய ஐம்பத்தி நான்காம் வசனம் வசனத்திற்கான விளக்க உரையை பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கான்டெக்ஸ்ட்ல வந்து மிக மிக முக்கியமான வசனம். அதாவது தீனை வரையறுக்கும் பல வசனங்களில் இதுவும் ஒரு வசனம். அதாவது தீனுல் இஸ்லாத்தை தீனுல் இஸ்லாத்தை வரையறுக்கக்கூடிய பல திருக்குர்ஆன் வசனங்களில் இதுவும் ஒரு வசனம். அதாவது இந்த வசனம் வந்து எப்படி வருது அப்படின்னு சொன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, மறுபடியும் ஈமான் கொண்டவர்களே, முஃமின்களை, மூமின்களை வந்து விழித்து இந்த வசனம் வந்து உரையாடுது. யா அய்யுஹல்லதீன ஆமனு மை யர்தத்த மின்கும் அன் தீனிஹி my யர்தத்த மின்கும் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஅதி அல்லாஹு பிகௌம் ஃபஸௌஃப யஅதி அல்லாஹு பிகௌம் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஃமினீன் அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன் யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ் வலா யகாஃபூன லௌமத லாஇம் ذلك ஃபضலுல்லாஹ் யுதீஹி மன் யஷா வல்லாஹு வாசிஉன் அலீம். இந்த வசனத்துல நல்லா வந்து கவனிங்க. அல்லாஹ் வந்து என்ன சொல்றான்னா, மூமின்களே, ஈமான் கொண்டவர்களே, whoever of you renounces your deen, உங்களுடைய வாழ்வியல் நெறியை, உங்களுடைய தீனை, இந்த தீனுல் இஸ்லாத்தை எவரேனும் துறந்தால், முர்த்தத், அதாவது மையர் தத்த மின்கும்னு சொல்றான், உங்களில் எவரேனும் இந்த தீனுல் இஸ்லாத்தை துறந்து அல்லது அதிலிருந்து புறமுதுகு காட்டி ஓடினால் அல்லது அதை முற்றுமுழுதாக புறக்கணித்தால் அல்லாஹ் வந்து இன்னொரு சமூகத்தை, இன்னொரு மக்களை கொண்டு வருவான் அப்படின்னு சொல்லுதான். மையர் தத்த மின்கும் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஅதி அல்லாஹு பிகௌம். அப்போ தீனுல் இஸ்லாத்தை துறப்பதற்கு, தீனுல் இஸ்லாத்தை கைவிடுவதற்கு, தீனுல் இஸ்லாத்திலிருந்து புறமுதுகு காட்டி ஓடுவதற்கு, தீனுல் இஸ்லாத்தை உங்களுடைய வாழ்வியல் நெறியாக, உங்களுடைய வாழ்வி உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டும் சித்தாந்தமாக ஏற்றுக்கொள்ளாமல் அதை விட்டுவிட்டு பிற சித்தாந்தங்களை, பிற நெறிகளை அல்லது மதங்களை உங்களுடைய வாழ்வியல் வழிகாட்டியாக, வாழ்வியல் நெறியாக, சித்தாந்தங்களாக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அதன் பிறகு அல்லாஹ் இன்னொரு மக்களை, இன்னொரு சமூகத்தை கொண்டு வருவான். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் இந்த தீனில் நிலைத்திருப்பார்கள். சரிங்களா? அப்ப இந்த தீனில் நிலைத்திருப்பதற்கான வரையறையாக அல்லாஹ் வந்து சில விஷயங்களை இந்த வசனத்துல குறிப்பிடுறான். அதான் நான் சொன்னேன், தீனுல் இஸ்லாத்தை வரையறுக்கக்கூடிய தீனுல் இஸ்லாத்திற்கான டெபினிஷனை நம்ம வரைவிலக்கணத்தை நம் முன்னால் வந்து வைக்கக்கூடிய பல வசனங்களில் இதுவும் ஒன்று. அப்போ அல்லாஹ் வந்து கொண்டு வரக்கூடிய அந்த சமூகம் வந்து தீனுல் இஸ்லாத்தில் நிலைத்திருப்பார்கள். அப்ப தீனுல் இஸ்லாத்தில் நிலைத்திருப்பார்கள் என்பதை அல்லாஹ் வந்து இங்க டைரக்டா சொல்லல, இன்டைரக்டா சொல்றான். இன்டைரக்டா எப்படி சொல்றான்னா, அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, புரியுதுங்களா? அவன் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அவனை நேசிப்பார்கள். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அவன் அவர்களை நேசிப்பான், இது ஒரு பாயிண்ட். அவர்களும் அவனை நேசிப்பார்கள். அடுத்தது செகண்ட் பாயிண்ட், அதில்லத்தின் அலல் முஃமினீன், மூமின்களுடன் பணிவாகவும் இரக்க சுபாவம் உடையவர்களாகவும் கருணை மிக்கவர்களாகவும் நடந்து கொள்வார்கள். அதில்லத்தின் அதாவது லிட்ரலா வந்து பணிவாக ஹம்புலா நடந்து கொள்வார்கள். சரிங்களா? அதில்லத்தின் அலல் முஃமினீன் இஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன், காஃபிர்களுடன் இறை நிராகரிப்பாளர்களுடன் ஒரு இன்ஸ்டிடியூஷனல் லெவல்ல சொன்னா, அதாவது இதை லிட்ரலா நீங்க விளங்காதீங்க. அதாவது இஸ்லாமிய ஆட்சியின் கீழே வந்து இறை மறுப்பாளர்கள், ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவர்கள், யூதர்கள் எல்லாம் வாழ்ந்தார்கள். இங்க வந்து சாமானியர்கள், சாமானிய இறை மறுப்பாளர்களை பற்றி பேசல. அவர்கள் they coexisted in an Islamic society, in an Islamic community, under an Islamic government. இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வந்து அவர்கள் சமூக நல்லிணக்கத்துடன் முஸ்லிம்களுடன் இணைந்து வாழ்ந்தார்கள். ஸோ அவர்களை வந்து இங்க இண்டிவிஜுவல்ஸை குறிப்பிடல, நிறுவனமயப்பட்ட ரீதியில் இஸ்லாத்தோடு பகைமை பாராட்டும், இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் எதிரிகளாக பாவிக்கும், இஸ்லா அல்லாவுடைய அல்லாவுடைய தூதரனுடைய எதிரிகளாக இருக்கும், முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் அழித்தொழிப்பதற்கான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும், இம்மாதிரியான கபட வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அல்லாவுடைய அல்லாவுடைய தூதரனுடைய முஸ்லிம்களுடைய இஸ்லாத்தினுடைய எதிரிகளை பற்றி குறிப்பிடுகிறான். அப்ப அந்த எதிரிகளுடன் இவர்கள் இஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன், சரிங்களா? அந்த அல்லாவுடைய அதிகார பிரசனத்தை மறுக்கும் அத்தகைய நிராகரிப்பாளர்களுடன் இவர்கள் வந்து கடுமையாக நடந்து கொள்வார்கள். இஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். இன்னைக்கு வந்து இன்ஸ்டிடியூஷனல் லெவல்ல வந்து so called Arab leaders, Muslim லீடர்ஸ்லாம் இதுக்கு நேர் மாத்தமா நடந்துட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம்களுடன் கடுமையானவர்களாகவும், அமெரிக்கா இஸ்ரேலுடன், யூதர்களுடன், அரசியல் யூதர்களுடனும் அரசியல் கிறிஸ்தவர்களுடனும் படி படியாகவும் நடந்து கொண்டு கொண்டிருக்கிறார். அவர்களுடன் பணிவாகவும் முஸ்லிம்களுடன் மூமின்களுடன் கடுமையாகவும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இது நேர் மாத்தமா நடக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், உண்மையான மூமின்கள் மூ அதாவது நீங்கள் இந்த மார்க்கத்தை துறந்தால் நான் ஒரு கூட்டத்தினரை கொண்டு வருவேன், அவர்கள் அல்லாஹ்வை விரும்புவார்கள், அல்லாஹ்வும் அவர்களை விரும்புவான். அவர்கள் மூமின்களுடன் பணிவானவர்களாகவும் இறை மறுப்பாளர்களுடன் நிராகரிப்பாளர்களுடன் கடின கடினமானவர்களாகவும் நடந்து கொள்வார்கள். அது மட்டுமல்ல, அடுத்தது என்ன சொல்றான், யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லா. நல்லா கேட்டுக்கிடுங்க. அதில்லத்தின் அலல் முஃமினீன் இஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன் யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லா. அல்லாஹ் அதான் தீனுல் இஸ்லாத்தை இங்க இந்த வசனத்துல வந்து வரையறுக்கிறான் பாருங்க. நம்பர் ஒன், தீனுல் இஸ்லாத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள், இஸ்லாத்தை உங்கள் வாழ்வியல் நெறியாக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் அல்லாஹ்வை விரும்புவீர்கள், அல்லாஹ்வும் உங்களை நேசிப்பான். அதற்கேற்றார் போன்ற செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். நம்பர் டூ, நீங்கள் வந்து மூமின்களுடன் வந்து இரக்கவான்களாக பணிவானவர்களாக நடந்து கொள்வீர்கள். காஃபிரீன்களுடன், இறை மறுப்பாளர்களுடன், அதாவது இஸ்லாத்தினுடைய எதிரிகளுடன் கடுமையானவர்களாக நீங்கள் நடந்து கொள்வீர்கள். நம்பர் த்ரீ, யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லா, இறை பாதையில் இந்த தீனுல் இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக மனிதர்கள் மீது இலை இறை சட்டம், இறைவனுடைய மார்க்கம் வந்து கோலோச்சுவதற்காக, மனிதர்கள் மீது இறைவனுடைய மார்க்கம் ஆதிக்கம் செலுத்தி அவர்களை வழிநடத்துவதற்காக நீங்கள் இந்த பாதையில் போராடுவீர்கள், உழைப்பீர்கள். யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லா, நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டும் உயிர்களை கொண்டும் உங்களுடைய நேரத்தை கொண்டும் உங்களுடைய உழைப்பை வேர்வையை கொண்டும் உங்களுடைய நஃப்ஸை கொண்டும் நீங்கள் இந்த பாதையில் தொடர்ச்சியாக போராடுவீர்கள். யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லா. அதற்கடுத்தது வலா யஹாஃபூன லௌமத லாயிம், நீங்கள் பழிப்பவர்களின் பழிப்புக்கு அஞ்ச மாட்டீர்கள். நீங்கள் விமர்சனங்களை பற்றியோ கண்டனங்களை பற்றியோ, இந்த பாதையில் ஏற்படும் விமர்சனங்களை பற்றியோ கண்டனங்களை பற்றியோ பழிப்புகளை பற்றியோ நீங்கள் அஞ்ச மாட்டீர்கள். ஒரு மூமினுடைய பண்பு, அவன் தீனுல் இஸ்லாத்தில் நிலைத்திருப்பதற்கான பண்பாக அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய இந்த வசனத்தில் பட்டியலிடக்கூடிய விஷயங்களை பாருங்கள். அப்போ யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ் வலா யஹாஃபூன லௌமத லாயிம், இது என்னன்னா அல்லாஹ்வுடைய அருட்கொடைன்னு சொல்றான். தாலிக ஃபதுலுல்லாஹ் யுதீஹி மையஷா, இது எல்லாருக்கும் கிடைக்காது, அவன் நாடியவர்களுக்கு இந்த அருட்கொடையை அவன் வழங்குகிறான். அத்தகையவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் இந்த தீனுல் இஸ்லாத்தில் நிலைத்திருப்பார்கள். தீனுல் இஸ்லாத்தில் நிலைத்திருப்பது என்றால் என்ன என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் வரையறை செய்கிறான் பாருங்கள். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அவன் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அவனை நேசிப்பார்கள். அதில்லத்தின் அலல் முஃமினீன் அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன், மூமின்களுடன் பணிவானவர்களாகவும் இறை நிராகரிப்பாளர்களுடன் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதரனுடைய எதிரிகளுடன் கடுமையானவர்களாகவும் நடந்து கொள்வார்கள். யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் தொடர்ச்சியாக இந்த தீனுல் இஸ்லாத்தின் பாதையில் கடுமுயற்சி மேற்கொள்வார் மேற்கொள்வார்கள், தொடர்ந்து போராடுவார்கள். இங்க யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லா, இறை பாதையிலான போராட்டம் என்பது வாளேந்தி போராடுவது மட்டுமல்ல, that's one dimension. இங்க வந்து அனைத்து வகையிலான போராட்டம், உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டும் இந்த தீனுல் இஸ்லாத்தின் வளர்ச்சிக்காகவும் ஈடேற்றத்திற்காகவும் பங்களிப்பதும் அடங்கும். ஏன்னா பல வசனங்கள்ல திருக்குர்ஆன்ல யுஜாஹிது யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும்னு வருது. புரியுதுங்களா? உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டும் உங்களுடைய நஃப்ஸை கொண்டும் உங்களுடைய ஆன்மாவை கொண்டும் உயிர்களை கொண்டும் போராடுங்கள். சரிங்களா? அப்போ போராட்டம் என்பது வெறுமனே வந்து பிசிக்கலான வார் மட்டும் கிடையாது, அதாவது கள ரீதியான சண்டை, கள ரீதியான போர் மட்டும் கிடையாது. அனைத்து தளங்களிலும் இந்த இறைவனுடைய கருத்தியல் ரீதியான போராட்டமாகவும் இருக்கலாம், கருத்து ரீதியான மோதல்களாகவும் இருக்கலாம், சரிங்களா, பொருளாதார ரீதியான பங்களிப்பாகவும் இருக்கலாம். அனைத்து வகையிலும் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய வியர்வை வியர்வையையும் உங்களுடைய திறமையையும் உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் இந்த தீனுக்காக, தீனுல் இஸ்லாத்தின் நிலைநாட்டத்திற்காக, இறைவனுடைய மார்க்கம், இறைவனுடைய வாழ்வியல் நெறி, மனித சமூகத்தின் மீது கோலோச்சுவதற்காக, மனித சமூகத்தை வழிநடத்துவதற்காக, ஆதிக்கம் செலுத்துவதற்காக நீங்கள் செலவிடுகிறீர்கள். அந்த பாதையில் நீங்கள் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு கொண்டே இருக்கிறீர்கள், போராடி கொண்டே இருக்கிறீர்கள், உழைத்து கொண்டே இருக்கிறீர்கள். சோ அப்போ யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ் வலா யகாஃபூன லௌமத்த லாயிம், நீங்கள் இந்த பாதையில் உங்களுக்கு வரக்கூடிய கண்டனங்கள், விமர்சனங்கள், பழிப்புகள், இது எதற்குமே நீங்கள் பயப்பட மாட்டீர்கள், அஞ்ச மாட்டீர்கள். உங்களுடைய செயல்பாடுகளை விட்டும் நீங்கள் சுணங்க மாட்டீர்கள், தயங்க மாட்டீர்கள், பின்வாங்கி ஓட மாட்டீர்கள். நீங்கள் வந்து அயர்ச்சி உறவோ சோர்வுறவோ மாட்டீர்கள். தாழ்வு மனப்பான்மையில் மற்றவர்களை பெரிதாகவும் உங்களை தாழ்வாகவும் கருத மாட்டீர்கள். தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருப்பீர்கள். யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ் வலா யகாஃபூன லௌமத்த லாயிம் தாலிக ஃபதுலுல்லாஹ். This is a grace of Allah. இது வந்து அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடை. யுதீஹி மையஷா, அதை அவன் நாடியவர்களுக்கு அவன் வழங்குகிறான். இது எல்லாருக்கும் கிடைக்காது, அவன் நாடியவர்களுக்கு அவன் வழங்குகிறான். சோ இங்க முக்கியமா நீங்க ஒரு பாயிண்ட கவனிக்கணும். அவன் அல்லாஹ் வந்து நீங்கள் வந்து இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறி விட்டால் அவன் வந்து இன்னொரு கூட்டத்தினரை கொண்டு வருவான், வேறொரு மக்களை கொண்டு வருவான். அவர்கள் ஐந்து வேளை தொழுகையை நிறைவேற்றுவார்கள், ஜக்காத் கொடுப்பார்கள், நோன்பு நோற்பார்கள், ஹஜ்ஜி செய்வார்கள் என்று சொல்லவில்லை. புரியுங்களா? In fact that's an indispensable requisite. அது வந்து ஒரு இன்றியமையாத முன்தேவை, கடமையாக இருந்தாலும் அது அஸ்திவாரம் மட்டும்தான். மார்க்கத்தில் நிலைத்திருப்பது, தீனுல் இஸ்லாத்தில் நிலைத்திருப்பது, மூமினாக நிலைத்திருப்பது என்றால் என்ன என்பதற்கான வரையறையில் இங்கு அல்லாஹ் கொண்டு வரக்கூடிய அளவுகோலை பாருங்கள், அல்லாஹ் இடக்கூடிய பட்டியலை பாருங்கள். புரியுதுங்களா? நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அல்லாஹ் ஒரு சமூகத்தை கொண்டு வருவான், ஒரு கூட்டத்தினரை, மக்களை கொண்டு வருவான். அவர்கள் தொழுகையில் கராராக இருப்பார்கள், சடங்கு சம்பிரதாயங்களில் கிரியைகளில் கராராக இருப்பார்கள், ஜக்காத் கொடுப்பார்கள், நோன்பு நோற்பார்கள் என்று சொல்லவில்லை. அவன் இடக்கூடிய பட்டியலை பாருங்கள். அதுதான் வந்து வலியுறுத்துறேன். மார்க்கத்தை, தீனுல் இஸ்லாத்தை வரையறுக்கும் பல வசனங்களில் இதுவும் ஒரு வசனம். புரியுதுங்களா? நம்ம வந்து அந்த அஸ்திவாரத்திலே நிக்கிறோம். அதற்கு மேல் கட்டி எழுப்ப வேண்டிய வீடுகள், கடமைகள், பொறுப்புகள், சரிங்களா? நம்மளுடைய நம்மளுடைய அமானிதம்னு ஒண்ணு இருக்குது. புரியுதுங்களா? இன்னா அரதுனல் அமானத அலா சமாவாதி வல் அர்த் வல் ஜிபால் ஃபஅபைனா ஐயஹ்மில்னஹா வஅஷ்ஃபக்ன மின்ஹா ஃபஹமலஹல் இன்சான். மனிதன் அந்த அமானிதத்தை சுமந்து கொண்டான். இன்னஹு கான வலூமன் ஜஹூலா. அவன் நிச்சயமாக அநியா தனக்குத்தானே அநீதி இழைப்பவனாகவும் ஜாஹிலாகவும் அறியாமைக்காரனாகவும் இருக்கிறான். சோ அப்போ அந்த அமானிதம் நமக்கு இருக்குது, நம்மள்ட்ட அந்த பொறுப்பு இருக்குது, நமக்கு அந்த பொறுப்பு இருக்குது, நம்மிடம் அமானிதம் இருக்கிறது, நமக்கு கடமைகள் இருக்கின்றன. சோ எல்லாம் இணைந்ததுதான் இந்த தீனுல் இஸ்லாம் என்கிற இந்த வாழ்வியல் நெறி, இந்த மார்க்க கட்டமைப்பு. இந்த பொறுப்புகளை, இந்த கடமைகளை, அமானிதத்தை வந்து இந்த பூமியில் வந்து செயல்படுத்த உழைப்பவன் தான் முஃமின். சரிங்களா? சோ அந்த ஒரு வரையறை தான் இந்த வசனங்கள்ல அல்லாஹ் வந்து பட்டியலிடுறான். சரிங்களா? இந்த வசனம் சூரத்துல் மாயிதாவுடைய ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி நான்காம் வசனம். சிறிய இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுத்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தது, அதாவது இந்த காணொளிக்கு அப்புறம் அடுத்த காணொளியில இதனுடைய விரிவான விளக்க உரைய, அதாவது சமகாலத்தன்மை கொண்ட ஒரு தப்சீரினுடைய அந்த முஃபஸிரினுடைய விளக்க உரை, இந்த வசனத்திற்கான விளக்க உரையை வந்து அடுத்த காணொளியில் வழங்குகிறேன் இன்ஷா அல்லாஹ். சோ இதுதான் வந்து வசனம். இந்த வசனத்தினுடைய விளக்க உரையை பார்த்ததற்கு பிறகு இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனம், ஏன்னா இதற்கு அடுத்தது வரக்கூடிய வசனங்களும் மிக மிக முக்கியமான வசனங்கள். அதாவது மாய்தா, சூரத்துல் மாய்தாவுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், ஐம்பத்தி ஆறாவது வசனம், இதெல்லாமே வந்து மிக மிக முக்கியமான வசனங்கள். நம்ம முதல்ல ஐம்பத்தி நான்காவது வசனங்களுக்கு வசனத்திற்கான விளக்க உரையை பார்த்துவிட்டு ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறுக்கு செல்வோம். சோ அந்த வசனத்தை வாசித்து முடித்துக் கொள்கிறேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு மை யர்தத்த மின்கும் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஅதில்லாஹு பிகௌம் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஃமினீன் அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன் யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ் வலா யகாஃபூன லௌமத லாஇம் ذلك ஃபضலுல்லாஹ் யுதீஹி மன் யஷா வல்லாஹு வாசிஉன் அலீம். ஈமான் கொண்டவர்களே, மூமின்களே, உங்களில் யாரேனும் தன் மார்க்கத்தை விட்டு வெளியேறிவிட்டால் அல்லாஹ் விரைவில் வேறொரு மக்களை கொண்டு வருவான். அவன் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அவனை நேசிப்பார் நேசிப்பார்கள். அவர்கள் மூமின்களிடம் பணிவாகவும் இறை மறுப்பாளர்களிடம் கண்டிப்புடனும் நடந்து கொள்வார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போராடுவார்கள், பழிப்பவர்களின் பழிப்புக்கு அஞ்ச மாட்டார்கள். இது அல்லாஹ்வின் அருளாகும். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அதனை அவன் வழங்குகிறான். அல்லாஹ் தாராளமானவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். மீண்டும் அடுத்த பாகத்தில் நம்ம இந்த விளக்க உரையை வந்து தொடர்வோம். நன்றி. நான் Sammil. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.